ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஆடி செவ்வாய் பேராச்சி அம்மன் கோவில் விசேஷம் எங்கள் ஊரில். அதனால் பாருங்கள், அம்மன் என்ன அழகாக அலங்காரம் வச்சிருக்கு. கோவிலுக்குள்ளே இது பேராச்சி அம்மன் பால்லாம் வச்சுருக்காங்க அபிஷேகம் பண்ணுறதுக்கு. நான் கும்பிட்டுட்டு வந்துட்டேன், உட்காரல. வெளியில் வந்தால் கூழ் கொடுக்குறாங்க. அப்படியே ஒரு டம்ளர் கூழை வாங்கி இங்கே வாங்குவோம் பாருங்க. வாங்கி குடித்தா அவ்வளோ டேஸ்ட்டுங்க. வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வெளியில் இறங்கி வந்தேன். இப்போ பாருங்கள், கூழ் வைக்கிறேன். டேஸ்டியான கூழ், அம்மன் கூழ். வெளியில் வந்தாச்சு. இது என்ன கோவில்னா நம்ம சுடலை சுடலை கோயில். பாருங்க, அடைச்சிருக்கு, கதவு அடைச்சிருக்கு. ஆனாலும் விடலையே. அந்த கம்பிக்கு நடுவில் சுடலை ஒரு வீடியோ எடுத்துட்டு அப்படியே பிரகாரம் சுற்றி பாருங்க. இங்கேருந்து பார்த்தா பேராச்சம்மன் கோவில் தெரியும். பார்த்தீங்களா எப்படி ஜூம் பண்ணி எடுத்திருக்கான்ட்டு. அப்படியே எடுத்துட்டு வந்தால், நடந்து வந்தால் ஒரு மரத்து மேலே மேலே பாருங்கள், அது என்னது கண்டுபிடிங்க பார்க்கலாம். நானே சொல்கிறேன், அது மயில். மயில் மரத்து மேலே நின்றுட்டு சவுண்டு கொடுக்கு. நான் பார்த்துட்டேன், ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்துட்டேன். சரி வீடியோ எடுத்தேன். சரி தோகை பெரிய தோகை இருந்துச்சு. கொஞ்சம் கிளியராக இல்லை வீடியோ, ஆனாலும் பாருங்கள். தோகை விரித்து ஆடுன்ட்டு நானும் ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தாங்க பாருங்கள். தோகையை பார்த்தீங்களா எப்படி? ஐ அந்த பாருங்க. அதுக்கப்புறம் அது இன்னொரு மயிலை வந்து கூப்பிடும் பாருங்க. கோ கோ. இன்னொரு மயில் அங்கே முருகன் கோயில் பக்கத்தில் இருக்குது. நான் முருகன் கோயிலுக்குலாம் போகலை. இந்த மயிலே வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன் பாருங்க. இந்தா அதுக்கப்புறம் அது அழகாக கூவுச்சு. மயில் அகவுமா, குயில் கூவும் மயில் அகவும், அழகா அவ அகவுச்சு. சரின்னு வீடியோ எடுத்தேன்னா கீழே ஒரு லேடி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க நான் வீடியோ எடுக்கிறது. மயிலை பிடிச்சிட்டிங்களா அப்படின்னு. ஆமாங்க, பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் வீடியோ பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது சிவன் கோயில்.
இங்கே தான் எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடினாங்க சிவன் கோயில். இதுதான் சிவன் கோயில் பற்று. வெளியில் பூவெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்களா. இது வந்து நம்ம சனீஸ்வரர் நவக்கிரகம் பாருங்கள் எல்லா சாமியும். இது வந்து நம்ம பைரவர். வீடியோ எடுக்கக்கூடாதுங்க, நான் தெரியாமல் எடுத்திருக்கேன். வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், இதுதான் சிவன் கோயில். சிவன்லாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் தெரியாமல் மெதுவாக எடுத்தேன். அப்படியே எங்கள் மதினி இல்லை இல்லை அம்மா போயிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேயே ரெண்டு மூணு ரீல்ஸு போட்டுட்டு அப்படியே ஹாப்பியாக இருந்தது. சந்தோஷமாக இருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.